கணபதி பூசைக்கு கைமேல் பலன் என ஒரு பழமொழியுண்டு. இந்த பழமொழி போல இலங்கையில் ஏகேடிஆரின் ஆட்சி தரப்பு குறிப்பிட்ட சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறைமை மாற்றம் முறையாக வந்து கொள்ளாமலேயே பழைய சிஸ்டத்தில் வடக்கு தமிழர்கள் இன்று அதிகாலையே தமக்குரிய பல்லாயிரம் ஏக்கர் காணிகளை ஸ்ரீலங்காவிடம் இழந்திருக்கக்கூடும். அதுவும் கொழும்பு அதிகார மையத்துக்கு மனித உரிமை கடப்பாடுகள் யாதனில் என்ற கோதாவில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் VolkerTurk விடிய விடிய மனித உரிமை பாராயணம் செய்து இலங்கை தீவை விட்டு ஏகிய இரண்டு நாட்களுக்கு பின்னர் இன்றைய ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இந்த நகர்வு வந்திருக்கக்கூடும். அந்த வகையில் நேற்று நள்ளிரவு கடந்து இருபத்தி எட்டாம் தேதியாகிய இன்றைய நாள் பிறந்ததும் ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய சட்டத்தின் நான்காம் பிரிவு இந்த நாசகார கபளீகரத்தை செய்யும் வகையில் ஒரு நியதி இருந்தது. ஆனால் இந்த விடயத்தில் ஒரு தற்காலிக ஆறுதலாக ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவு ஒன்று இந்த விடயத்தை ஆக குறைந்தது அடுத்த வாரம் வரை இடைக்காலமாக தடுத்துள்ளது. வடக்கில் உரிமை கோரப்படாமல் உள்ள காணிகளை சுவீகரித்துக் கொள்ளும் சிஸ்டத்தின் அடிப்படையில் ஏகேடிஆர் அரசாங்கம் கடந்த மார்ச் இருபத்தி எட்டில் வெளியிட்ட வர்த்தமானிக்கு ஒரு தற்காலிக தடையை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் போட்டிருக்கிறது. சட்டத்தரணி என்ற அடிப்படையில் Sumanthiran குழு தாக்கல் செய்த இந்த வழக்கில் இந்த தற்காலிக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த விடயத்தில் ஏற்கனவே தமிழர் தரப்புக்கு ஸ்ரீலங்கா பிரதமரும் இரண்டாம் தலையாரியுமாகிய ஹரணி அமரசூரியா உறுதியளித்த நகர்வுகள் இடம்பெற்றுக் கொள்ளவில்லை. அதாவது ஹரணி அமரசூரியா உறுதி அளித்தது போல இந்த காணி அபகரிப்பு மீளெடுக்கப்படவில்லை. தொழில்நுட்பப்படி பார்த்தால் இறுதி நேரத்தில் என்றாலும் நேற்று இந்த மீளெடுப்பு வர்த்தமானி வந்திருக்க வேண்டும். ஸ்ரீலங்காவின் பிரதமர் வழங்கிய உறுதிமொழியின் அடிப்படையில் பார்த்தால், அதாவது தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இறுதி நேரத்தில் என்றாலும் நேற்று இந்த மீளெடுப்பு வர்த்தமானி வந்திருக்க வேண்டும். ஆனால் நேற்று வந்த வர்த்தமானியில் இந்த விடயங்களுக்குரிய அசுமாத்தியங்கள் எதுவுமே இல்லை. ஆகையால் என்னடி மீனாட்சி என ஆரம்பித்தாலும் மதிப்பு குறைச்சல் என்பதால் என்னம்மா மீனாட்சி சொன்னது என்னாச்சு என்ற பாணியில் நேற்றோடு ஒயா சொன்ன வார்த்தாவ காத்தோடு போயாச்சு என்ற வரிகள்தான் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணியின் தமிழர்களுக்கு வழங்கிய உறுதிமொழியை சார்ந்து நினைவுக்கு வந்தது. ஒருவேளை ஸ்ரீலங்கா உச்சநீதிமன்றத்தில் இந்த விடயம் தொடர்பாக தொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் வழக்கில் நேற்று இந்த இறுதி நேர தடை உத்தரவு கிட்டாமல் இருந்தால் கடந்த மார்ச் மாதத்தில் பிறப்பிக்கப்பட்ட வர்த்தமானியில் வழங்கப்பட்ட மூன்று மாத கால அவகாசம் இன்று அதிகாலையே முடிவுக்கு வருவதால் இந்த கபளீகரம் தொழில்நுட்ப ரீதியில் தானாகவே, அதாவது ஆட்டோமேட்டிக்காகவே இடம்பெற்றிருக்கக்கூடும்.
அதன் அடிப்படையில் நோக்கினால் இன்று காலை வடமராட்சி கிழக்கு, பச்சிலைப்பள்ளி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உட்பட்ட பகுதிகளில் கொழும்பு அதிகார மையம் சுவீகரிக்க குறிவைத்திருந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகள் அரச உடைமை என்ற கபளீகரமான பொறிக்கில் சிக்கியிருக்கும். எனினும் ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடையால் இப்போதைக்கு இந்த கபளீகர நகர்வு எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருப்பதும் நிதர்சனமாகியுள்ளது. காணி அபகரிப்புக்கு இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்ட இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணைகள் அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இடம்பெற காத்துள்ளது. ஆகையால் எதிர்வரும் ஜூலை இரண்டாம் தேதிக்கு இடையில் கடந்த மார்ச்சில் பிறப்பிக்கப்பட்ட காணி தொடர்பான கபளீகர வர்த்தமானி ஸ்ரீலங்காவின் பிரதமர் உறுதியளித்தது போல மீளெடுக்கப்படாமல் விட்டால், அதாவது அரசாங்கத்தால் முன்னைய வர்த்தமானி மீளெடுக்கப்படுவதாக புதியதொரு வர்த்தமானி பிறப்பிக்கப்படாமல் விட்டால் இது ஒரு சட்ட இழுபறியாக மாறி உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பில் முடிவு காத்திருக்கப்படக்கூடும். நேற்று ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் கிட்டியது ஒரு இடைக்கால தடை என்பதால் தமிழர்களின் நில ஆக்கிரமிப்புக்கு வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளி என சிலர் அதீதமாக ஆர்ப்பரித்துக் கொள்வதில் அர்த்தப்பாடுகள் ஏதுமில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் இந்த விடயத்தில் ஒரு இடைக்கால தடையை பெற்றுக்கொள்ளும் வகையில் Sumanthiran தரப்பு ஒரு வழக்கை தொடுத்த நகர்வும் குறை மதிப்புக்கு உட்படுத்தப்பட முடியாதது என்பதும் யதார்த்தமான விடயம். அதுவும் ஸ்ரீலங்காவின் காணி அபகரிப்பு வர்த்தமானிக்கு எதிராக இவ்வாறாக வழக்குகளை தொடர்வது பலனற்றது என தனது அணியிலும் சில சட்டவாளர்களை கொண்ட kajendrakumar சொல்லிக்கொண்ட நிலையில் Sumanthiran இன் வழக்குக்கு இவ்வாறாக ஒரு தற்காலிக பெறுபேறு கிட்டியிருப்பதையும் சுட்டிக்காட்டத்தான் வேண்டும். இப்போது ஒப்பீட்டு ரீதியில் Sumanthiran தரப்பு இந்த விடயத்தை சற்று அதிகமாகவே பெரும் வெற்றியாக சித்தரித்துக் கொள்வதற்கும் முக்கியமான காரணம் உள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே Sumanthiran ஆல் இபிடிபிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் உருவாக்கப்பட்ட டீலால் கட்சியில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. இவ்வாறான நிலையில் பழம் நழுவி பாலில் விழுவது போல ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடையில் Sumanthiran தரப்பு துருப்புச்சீட்டை பயன்படுத்துவது எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம்தான். ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடை என்ற துருப்புச்சீட்டு தம் மீதான விமர்சனங்களை சமாளிக்க நன்றாகவே உதவி கொள்ளும் என்பதால் இந்த விடயத்தை Sumanthiran இன் ஆதரவாளர்கள் ஒரு முக்கியமான பரப்புரை ஆதாயமாக்கிக் கொள்வதும் இதனை ஒரு இறுதி வெற்றியாக சித்தரித்துக் கொள்வதும் இடம்பெற்று வருகின்றது. எனினும் Sumanthiran மீதான காய்தல் உவத்தலுக்கு அப்பால் காணி அபகரிப்புக்கு எதிராக வந்த ஸ்ரீலங்கா உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால தடை என்பது தமது பூர்வீக காணிகளின் அபகரிப்பு ஆபத்தை எதிர்நோக்கிய தமிழர்களுக்கு ஒரு ஆறுதல் என்பதையும் மறுத்துக்கொள்ள முடியாது. இப்போது இந்த விடயத்தில் தமிழர்களின் பூர்வீக நிலங்களை திட்டமிட்டு குறுக்கு வழியில் சிஸ்டம் சேஞ்ச் எதுவும் இல்லாமல் கபளீகரப்படுத்த முனையும் பழைய சிஸ்டத்தின் வழியொட்டி ஏகேடிஆர் அரசாங்கம் நகர்ந்து கொள்வதுதான் உற்று நோக்கப்படுகின்றது.
தமது சர்ச்சைக்குரிய வர்த்தமானியை மீளெடுக்கப் போவதாக கடந்த மாதம் ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஒரு கரட்டுண்டை தமிழர்களுக்கு நீட்டியிருந்தார். இந்த கரட்டுண்டு நீட்டலால் இந்த விடயம் ஓரளவுக்கு தணிவுக்கு வர முயற்சிகள் இடம்பெற்றாலும் ஹரணி அமரசூரிய தமிழர்களுக்கு வழங்கிய உறுதிமொழி கிணற்றில் போட்ட கல்லாக அசையாமல் தான் உள்ளது. ஆனால் இவ்வாறான பழைய நகர்வுகளை தொடர்ந்தாலும் குதிரை ஓடிய பின்னர் இலாயத்தை பூட்டிக் கொள்வது போல ராஜபக்சக்களின் அல்லக்கை முகங்களின் Geneva காழ்ப்புகளும் தமது போர் வீரியோ சூரியோக்களை ஏகேடிஆர் தரப்பு காட்டிக் கொடுப்பதான காட்சி மூச்சுக்களும் தீவிரப்படுகின்றன. முன்னர் ஒரு முறை இவ்வாறுதான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை இலங்கை தீவுக்கு சென்றபோது மிகவும் வக்கிரத்தனமாக நவநீதம் பிள்ளைக்கு இரண்டாம் திருமணத்தை செய்து வைக்க தான் முயற்சிகளை செய்ய போவதாக மஹிந்த காலடி முன்னாள் முகமான மேர்வின் சில்வா சொல்லிக்கொண்ட நிலையில் இப்போது ஐநாவிலிருந்து இன்னொரு மனித உரிமை ஆணையாளர் இலங்கை தீவுக்கு பயணப்பட்ட போது அந்த மேர்வின் சில்வா சிறை கூண்டுகளுக்குள் உள்ளே இருக்கிறார். அதுவும் ஊழல் முறைகேட்டு குற்றங்களின் அடிப்படையில். தென்னிலங்கையில் தமது ஊழல் முறைகேடுகளை மறைப்பதற்கு ராஜபக்ஷ அதிகாரமார்க்க அதிகாரிகள் தமிழினத்தின் மீதான காழ்ப்புகளை கடந்த காலத்தில் வெளிப்படுத்திய நிலையில் இப்போது அதே அச்சொட்டில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் VolkerTurk இலங்கை தீவை விட்டு புறப்பட்டு சென்ற பின்னர் WimalWeerawansa வகையரா தொகையராக்களின் துள்ளி குதிப்புகள் வருகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதில் வன்னியில் நடத்தப்பட்ட போரில் பங்கெடுத்த ஸ்ரீலங்கா படைத்துறையின் சில மூத்த இராணுவ தளபதிகள் ஆணையாளர் VolkerTurk டக்குடனான சந்திப்புக்கு ஒரு நேரத்தை தீவிரமாக கோரிக்கொண்ட போதிலும் அந்த சந்திப்புக்கு அரசாங்கம் அனுமதித்துக் கொள்ளவில்லை என WimalWeerawansa குற்றஞ்சாட்டிக் கொள்கிறார். அதாவது தமிழினத்தின் மீதான குரூர போரை நியாயப்படுத்திக் கொள்ள இராணுவ தளபதிகளுக்கு நேரம் ஒதுக்கிக் கொள்ளவில்லை என்ற கோதாவில் விமல் வீரவன்சவின் குற்றச்சாட்டு வந்தது. இவ்வாறாக தமது போர் கதாநாயகர்களுக்கு ஒருதலை பட்சமான மறுப்பை திட்டமிட்டு ஏகேடிஆர் தரப்பு செய்ததாகவும், ஆனால் அதேவேளை அந்த தரப்பு ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா போன்றவர்கள் VolkerTurk டக்குடன் பிரத்யேகமான சந்திப்புக்கு நேரத்தை ஒதுக்க அனுமதித்துக் கொண்டதாகவும் விமல் வீரவன்சவின் விசனம் நேற்று வெளிப்பட்டது. அத்துடன் யாழ்குடாவின் செம்மணி பகுதியில் மீட்கப்படும் மனித எச்சங்கள் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட தமிழர்களின் எச்சங்களாக இருக்கலாம் எனவும், இல்லையென்றால் அவர்களால் கொல்லப்பட்ட தமது படைத்துறையினருடைய எச்சங்கள் அல்லது காவல்துறையினருடைய எச்சங்களாக இருக்கலாம் என்பதும் விமல் வீரவன்சவின் புதிய கண்டுபிடிப்பாக வந்துள்ளது. செம்மணியில் சிறார்களின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்ட நிலையில் இவற்றை ஸ்ரீலங்கா படைத்துறையினருடையதாக அல்லது காவல்துறையினருடையதாக அனைவரினதும் காதில் பூச்சுற்ற முனைகிறார் WimalWeerawansa. ஆனால் ஒரு வழியில் பார்த்தால் அடடே பாணியில் விமல் வீரவன்சவின் புனைவு கதைக்கு ஆமேன் சொல்லிக் கொள்ளவும் முடியும். WimalWeerawansa கூறியது கூறியபடியே இது விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்களின் உடல எச்சங்களாக இருந்தால், இல்லையென்றால் அவரே கூறுவது போல இவை ஸ்ரீலங்கா படையினருடையதாக அல்லது காவல்துறையினருடையதாக இருந்தால், ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் தான் பதின்ம வயது சிறார்களை தமது போரணிகளில் இணைத்ததாக சொல்லிக் கொள்ளும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தற்போது செம்மணியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் ஸ்ரீலங்கா காவல்துறை அல்லது படைத்துறையைச் சேர்ந்ததாக இருந்தால், ஸ்ரீலங்கா காவல்துறையும் படைத்துறையும் மூன்று வயதில் கூட ஒருவரை தமது அணியில் சேர்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் செம்மணியில் மூன்று வயதுக்குட்பட்ட மனித எச்சங்களும் மீட்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்த்தால் ஸ்ரீலங்கா படைத்துறையில் இல்லையென்றால் காவல்துறையில் மூன்று வயதில் ஒருவரை இணைத்து தமிழர்களுக்கு எதிராக போர் புரிந்த விடயம் இந்த உலகத்துக்கு தெரியாமல் விட்டது எவ்வளவு பெரிய அபத்தமாகவும் மாறக்கூடும். இதனை விட செம்மணியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் WimalWeerawansa போன்றவர்களின் தமிழ் சகபாடிகளாக இருக்கக்கூடிய அருண் சித்தார்த் போன்ற கோய பல்ஸ் முகங்களால் சொல்லப்படுவது போல விடுதலை புலிகளின் துணுக்காய் வதைமுகாமில் கொல்லப்பட்ட தமிழர்களின் எச்சங்களாகவே இவை இருந்துவிட்டு போகட்டும். விடுதலை புலிகளுக்கு தமது துணுக்காய் வதைமுகாமில் அப்படியொரு வதைமுகாம் இருந்தால் அதில் இறந்தவர்களை அந்த காட்டில் எரிப்பதற்கு அல்லது புதைப்பதற்கு இடம் கிடைக்காமல் தொலைதூரத்தில் உள்ள செம்மணிக்கு கொண்டு வந்து புதைத்த கதை ஒரு பேச்சுக்கு உண்மையாக இருந்தால் கூட அவற்றை அம்பலப்படுத்த தென்னிலங்கைக்கு ஒரு அரிய வாய்ப்பை ஐநா மனித உரிமை ஆணையாளர் வழங்கியிருக்கிறார். யதார்த்தமாக நோக்கினால் அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தென்னிலங்கை அரசியல்வாதிகள் விடுதலை புலிகள் கொன்று புதைத்த செம்மணி உடலங்களை ஆதாரப்படுத்தி பஞ்சசீல பௌத்த சீலர்களாகவும் மாறிக்கொள்ள முடியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனவும் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் எனவும் உலகுக்கே மாண்பு காண்டிய தமிழினம் காட்டுமிராண்டி இனமாகவே உலகில் நிரூபிக்கப்படவும் கடவது. அந்த வகையில் நிச்சயமாக விமல் வீரவன்சவாகட்டும், இல்லையென்றால் வேறு வீரியோ சூரியோ ஆகட்டும், செம்மணியில் மீட்கப்பட்டு வரும் மனித எச்சங்களை ஐநா மனித உரிமை ஆணையாளர் கூறுவது போல அனைத்துலக தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களிடம் கையளித்து செம்மணி ஆய்வை அவர்களின் கண்காணிப்புடன் மேற்கொண்டு செம்மணி போன்ற இடங்கள் விடுதலை புலிகளால் தான் உருவாக்கப்பட்ட இடங்கள் என்பதை தாராளமாகவே நிரூபித்துக் கொள்ளலாம். ஐக்கிய நாடுகள் சபையே இப்போது செம்மணி புதை குழிகளுக்கு அனைத்துலக தடயவியல் தேவை என நீட்டும் ஒரு டீலுக்கு தமிழர்கள் நிச்சயமாகவே தயாராக இருப்பார்கள். ஆனால் அவ்வாறாக ஐநா நீட்டும் இந்த டீலை ஏற்றுக்கொள்ள தென்னிலங்கை தயாராக இருக்கின்றதா என்பதுதான் இப்போது உள்ள கேள்வியாகும். மடியில் கனமில்லாதவர்கள் அனைத்துலக விசாரணை பொறிமுறையை நிராகரிக்க கடவாதிருப்பார்களாக.